ஃப்ரெண்ட்ஸ், இந்த டப்பாவில் இருக்கிற ஃபுட்டுக்காக அவங்க என்னென்ன பண்ணுவாங்க மட்டும் பாருங்க. இப்போ பாருங்க, சும்மா சேக் பண்ணுறோம். இடத்த விட்டு நகரே நகர நகர மாட்டாங்க. பாருங்க, எச்சா கூட பாருங்க, அங்கேயே தான் இருப்பாங்க. இன்னும் ரெண்டு பேர் ஆளு காணோம், மூணு பேர் இருக்கிறாங்க, மொத்தம் அஞ்சு பேர். இங்க பாருங்க, பாரு வாசனைக்கு எப்படியெல்லாம் மோப்ப பிடிக்கிறாங்க. இங்க பாருங்க எப்படி மட்டும் சாப்பிட்றாங்கன்னு மட்டும் பாருங்க. கடக்க முடுக்குன்னு சாப்பிட்றாங்க. இதுதான் இந்த ஃபுட், கேட் ஃபுட். இதுக்காக தான் இவருங்க ஃபுல்லாக ஃபைட்டிங், சண்டை எல்லாம் பண்றாங்க, அட்டகாசம். கொஞ்சம் டப்பா கொஞ்சம் சேக் பண்ணா சரி, எல்லாம் வந்துடுவாங்க. Okay friends, okay friends, video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்டில் இது மாதிரி பெட்கள்லாம் நீங்க வளர்க்குறதுன்னா சொல்லுங்க, நாங்க தரோம்.